தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை, இழிவுபடுத்தும் சீமானை கைது செய், கைது செய். தமிழக அரசை கைது செய். ஆரிய கைக்கூலி, காரிய கோமாளி, சங்கி சீமானை கைது செய், கைது செய். தமிழக அரசை கைது செய். தமிழ்நாடு விடுதலையின் குறியீடான, தமிழ்நாடு விடுதலையின் குறியீடான தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபிடி, பார்ப்பனிய எடுபிடி சங்கி சீமானை, சங்கி சீமானை கைது செய், கைது செய். கிறிஸ்துவ இஸ்லாமிய மக்களை, கிறிஸ்துவ இஸ்லாமிய மக்களை எதிரிகளாக காட்டும் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, ஆர் எஸ் எஸ் கைக்கூலி சங்கி சீமானை, சங்கி சீமானை கைது செய், கைது செய். ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒற்றுமையை குலைக்கும், ஒற்றுமையை குலைக்கும் பார்ப்பன அறிவழி, பார்ப்பன அறிவழி சங்கி சீமானை கைது செய், கைது செய். ஈழ தமிழரை ஏமாற்றி, ஈழ தமிழரை ஏமாற்றி வயிறு வளர்க்கும் பிழைப்புவாதி, வயிறு வளர்க்கும் பிழைப்புவாதி சங்கி சீமானை, சங்கி சீமானை கைது செய், கைது செய். ஆரிய பார்ப்பனிய, ஆரிய பார்ப்பனிய எதிர்ப்பை சிதைத்திட, எதிர்ப்பை சிதைத்திட திராவிடத்தை எதிரியாக சித்தரிக்கும் ஆரிய அடிமை சங்கி சீமானை கைது செய், கைது செய். தமிழக அரசு கைது செய்.
அடுத்ததாக தோழர் பாலன், கிளை செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அன்பு கொண்ட தோழர்களே, சங்கி என்று சொல்கிறார்கள். யார் இந்த சங்கி? சங்கியை கைது செய் என்று சொல்லுகிறார்கள். சங்கி செய்த வேலை என்ன என்பதை பல்லவபுரம் பகுதி மக்களுக்கு விளக்கமாக சொல்வதற்காக தான் இந்த தெருமுனை ஆர்ப்பாட்டத்தை புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, நண்பர்களே, பகுதி வாழ் பொதுமக்களே, வியாபார நண்பர்களே, பிழைப்புக்காக அரசியல் நடத்தக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம், தமிழையும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கொள்கையுடன் கூடிய மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் இங்கே கோஷம் போடும்போது சொன்னார்கள், ஈழத்திலே ஈழ விடுதலைக்காக ரத்தம் சிந்திய அந்த தோழர்களின் இரத்த வெப்பத்தில் அந்த வெப்பத்தை பேரம் பேசி இன்றைக்கு நான் தான் ஈழத்தை காப்பாற்றியவன், நான் தான் கேப்டன் பிரபாகரனுடன் உரையாடியவன் என்று பொய்யான வசனங்களை பேசி மேடைகளை பேசும்போது நீங்க பார்த்திருப்பீங்க அவருடைய ஆவேசம், இளைஞர்களை ஏமாற்றுவதற்காக அந்த ஆவேச குரல், என்ன பேசுகிறார்கள் என்று கூட தெரியாது. முதல்ல நீ ஒன்று சொல்ல வேண்டும், ஒன்றை விளக்க வேண்டும், உன்னுடைய கொள்கை என்ன? ஆரிய பார்ப்பனிய ஆதிக்க சக்திகளை தமிழ் மண்ணில் வளர்க்க வேண்டும் என்பது உன்னுடைய கொள்கையா? நீ இந்த தமிழ் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். நீ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து தேர்தலில் நின்று எட்டு சதவீத மக்கள் தமிழ்நாட்டிலே உனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்ற திமிரன் தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கு உன்ன உனக்கு என்ன தகுதி? தந்தை பெரியார் யார்? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், காரல் மார்க்ஸ் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் பிறக்கவில்லை இந்த மண்ணில் என்று சொன்னால், இன்றைக்கும் கூட நாம் அடித்தட்டு மக்களாகிய நாம், உழைக்கக்கூடிய மக்களாகிய நாம் இன்றைக்கும் பார்ப்பனுக்கு அடிமைப்பட்டு சாலையிலே நடந்து சென்றால் தீட்டு, கடைக்கு சென்றால் தீட்டு, தோளிலே துணி போட்டால் சீட்டு, தலப்பா கட்டினால் தீட்டு, இப்படிப்பட்ட ஆரியனுடைய அடிமத்தனத்தை எதிர்த்து இங்க மட்டுமல்ல, தமிழ் மட்டுமல்ல, கேரளாவில் இருக்கக்கூடிய வைக்கம், வைக்கத்திலே இருக்க வைக்கம் போர் வீரர் என்று தந்தை பெரியார் அவர்களுக்கு ஒரு பேர் உண்டு. அந்த வைக்கத்தினுடைய வரலாறுகளை, தந்தை பெரியாரினுடைய வரலாறுகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் படித்துக் கொண்டாலே போதும், சீமான் காணாமல் போய்விடுவார். இந்த மண்ணுக்காக உழைத்த தலைவர்கள், இந்த மண்ணின் விடுதலைக்காக உழைத்த தலைவர்கள், இந்த மண்ணிலே வாழக்கூடிய தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக உழைத்த தலைவர்கள், இவர்களை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். நீ என்ன செய்திருக்கிறாய் தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக? உன்னுடைய பங்கு என்ன? அதை முதல்ல நீ விளக்க வேண்டும். அது மட்டுமல்ல தோழர்களே, இன்றைக்கு சீமானை ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடியது யார்? பொட்டி பொட்டியாக பணத்தை வாங்கி கொண்டு இந்த ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது பாருங்க, ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் சொல்லிட்டு அந்த சங்கிகளுடைய கூடாரத்தில் உழைக்கக்கூடிய மக்களையும் மற்ற அனைத்து அரசியல் கட்சிகளையும் உடைத்து தனித்தனியாக பிளவுபடுத்தி இந்த சங்கிகள் வளர வேண்டும் என்பதற்காக அமித்ஷா போன்ற தலைவர்கள், அமைச்சர்கள் குறிப்பிட்ட முறையிலே டாக்டர் அம்பேத்கர் அவர்களே பேசிய போது, நாடாளுமன்றத்துக்குள்ளேயே பேசிய போது, தமிழகம் மட்டுமல்ல இந்திய நாடு முழுவதும் அம்பேத்கரை பற்றி பேசிய அமித்ஷாவை ராஜினாமா செய் என்று கோடிக்கணக்கான மக்கள் கரமுயர்த்தி கோஷமிட்ட பிறகுதான் அந்த கூட்டம் இன்றைக்கு அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று ஒரு பதிலடி இந்த சீமானுக்கு நான் கொடுத்தாக வேண்டும். சீமான் எந்த தெருவிலும் வந்து எந்த மேடையிலும் வந்து பேசக்கூடாது. சீமான் பேசுகிற போது இளைஞர்கள் சீமான் என்ன பேசுகிறாரோ என்று தெரியாம கைத்தட்டி கொண்டிருக்கிறீர்களே நண்பர்களே, உன்னுடைய வாழ்வுக்கு வேட்டு வைக்கக்கூடிய பேச்சுதான் அது. உனக்கு வேலை வாய்ப்பு உண்டா? உனக்கு கல்வி கிடைச்சதா? நீ எப்படி இன்றைக்கு நாகரிக மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, இதற்கு யார் உழைத்தார்கள்? நமது முன்னோர்கள் தந்தை பெரியாரும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் காரல் மார்க்ஸ் அவர்களும் உழைக்கவில்லை என்று சொன்னால் இன்றும் நாம் அடிமை விலங்குகளை மாற்றிக்கொண்டு தெருவிலே நடக்க முடியாமல், தெரு தெருவிலே நடக்க முடியாமல் அந்த நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு சீமானுக்கு முன்னால் போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் திரும்பி பார்க்க வேண்டும். இவர் யாருக்காக பேசுகிறார்? இவருடைய நோக்கம் என்ன? உன்னுடைய மேனிபெஸ்டோ என்ன? உன்னுடைய கொள்கை என்ன? வெளியீடு. தமிழுக்காக நீ என்ன செய்திருக்கிறாய் அதை வெளியிடு. இன்றைக்கு இருக்கக்கூடிய அடிமை விலங்குகளை அனைத்தையும் உடைப்பதற்கு பெரியார் செய்த சாதனைகள் என்ன எண்ணி பார்க்க வேண்டும் அந்த இளைஞர்கள்.
பெரியாரை பற்றி பேசுவதற்கு சீமானுக்கு தகுதி இல்லை என்று அந்த கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் சீமானை எச்சரிக்க வேண்டும். பல்வேறு பகுதியில கூட்டம் கூட்டமாக இன்றைக்கு அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து இளைஞர்கள் வரிசையாக சார சாரையாக விலகி கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சீமானுக்கு கடைசி மணி அடித்து விட்டது. பெரியாரின் பெயரை என்றைக்கு அவர் உச்சரித்தாரோ, பெரியாரை பற்றி என்றைக்கு அவதூறாக பேசினாரோ, அன்றைக்கு அவருக்கு கடைசி அணி அடிக்கப்பட்டது. தமிழ் மண்ணில் இனி ஒருபோதும் உன்னுடைய அரசியல், உன்னுடைய பூச்சாண்டி அரசியல், ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்காக வக்காலத்து வாங்கக்கூடிய அரசியல் செல்லுபடியாகிறது என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களும் உனக்கு பாடம் புகட்டுவார்கள் என்பது பின்னம். பெரியவர்களே, தாய்மார்களே, தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேர்தல் இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலிலே உனக்கு எத்தனை பேர் வாக்களிக்கிறார்கள் என்பதை, ஏனென்றால் அது பெரியார் பிறந்த மண், அந்த மண்ணில் உன்னை ஓட ஓட விரட்ட போகிறார்கள் அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மக்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே நான் சொல்லுகிறோம், தோழர்களே, நண்பர்களே, கடை வியாபாரிகளே, எதற்காக பேசுகிறோம், எதற்காக இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சிந்திக்க விடாமல், மக்களை சிந்திக்க விடாமல், விலைவாசி ஏறுது, வேலை இல்லை, படித்த வாலிபர்களுக்கு வேலை இல்லை, மக்களை மதத்தின் ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய ஒரு சக்தி நாட்டிலே ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறது. இவர்களை எதிர்த்து நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டிய இந்த தருணத்தில் நம்மை பிரிப்பதற்காக, நம்மை பிரித்து ஆள்வதற்காக, ஒன்றாயிருக்கக்கூடிய மக்களை பிரித்து ஆள்வதற்காக பிஜேபியின் சதிவலையில் சீமான் அவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சீமானை இனிமேல் யாராலும் காப்பாற்ற முடியாது. சீமான் பின்னால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்று.